நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையுமே நிறைய கனவுகள் இருக்கு. அந்த கனவை நிறைவேற்றுறதுக்காக தான் நம்ம முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி என்னுடைய வாழ்க்கையிலையும் நிறைய கனவுகள் இருக்கு. அதுல முக்கியமான கனவு Vijay அண்ணா கூட படத்துல அவர் கூட ஒரு காட்சியிலாவது நடிச்சிடணும் அப்படிங்கிறது என்னுடைய நீண்ட நாள் கனவு. நான் இரவு தூங்க போறதுக்கு முன்னாடி சாமி கும்பிடும்போது என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படின்னா, எப்படியாவது Vijay அண்ணா படத்துல ஒரு காட்சியிலையாவது கூட நிக்கிற மாதிரியாவது நடிச்சிடணும் அப்படிங்கறத என்னுடைய வேண்டுதல். அதை தினமும் வேண்டி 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 நேத்தும் சரி அதற்கு முத நாளும் சரி அதே வார்த்தைகள், கடவுளை எப்படியாவது Vijay அண்ணா படத்துல நடிச்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டே தான் இருக்கேன். ஆனா அவருடைய அறிக்கை, இனி படத்தில் நடிக்க மாட்டேன், இதுதான் என்னுடைய கடைசி படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ரொம்ப ரொம்ப வருத்தமா இருக்கு. மனசுல பதிந்து விட்டது அந்த விஷயம், மனசுல பதிஞ்சிருச்சு, எப்படியாவது நடிச்சே ஆகணும் அப்படி. அதற்கான முயற்சிகளையும் நான் ஈடுபட்டு தான் இருந்தேன். அது நடக்கல. எல்லாமே நேரம் காலம்தான் அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப வருத்தமா இருக்கு, ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு.
Vijay டிவியில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன சீரியல் தான் Pandian stores. Pandian store serial முடிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ பார்ட் 2 கூட கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. பார்ட் 1ல ஜீவா அப்படின்ற கேரக்டரில் தான் வெங்கட் ரங்கநாதன் நடிச்சிருந்தாரு. அவரோட நடிப்புக்கே தனி ஃபேன்ஸ் இருந்தாங்க. இந்த நிலையில பார்ட் 2ல அவரை நடிக்காமல் இருக்கிறது பலருக்கும் வருத்தமாக இருந்துச்சு. அதுலேயும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா Vijay அவர்களோட அப்பாவான எஸ்ஏசி டைரக்ஷனில் வந்துட்டு இருக்க கிழக்கு வாசல் சீரியலில் மெயின் ரோலில் இவர் பண்ணிட்டு இருக்காரு. இந்த நிலையில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மனம் உடைஞ்சு போய் ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, Vijay அவர்கள் சினிமா விட்டுட்டு போகிறது எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் தான் என்னோட இன்ஸ்பிரேஷனே. அவர் போகிறதுன்றது என்னால் ஏற்றுக்கவே முடியல. ஏதாவது ஒரு படம் அவர் கூட நான் பண்ணியே ஆகணுன்ற ஆசை எனக்கு ரொம்ப நாள் இருந்துச்சு. இனிமேல் அது நடக்காதுன்னு நினைக்கிறப்போ மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. யாரெல்லாம் Vijay அவர்களோட ஃபைட், டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட எல்லாத்தையும் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்ஷனோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காரு.